வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாட்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த அமாவாசையானது மிக அற்புதமான ஒரு அமாவாசையாக அமைந்திருக்கிறது. சூரியன் உச்சயமடையக்கூடிய இந்த மாதத்தில் வருவதனால இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானதாகவும், இந்த அமாவாசையினுடைய திதி நேரங்கள் எப்பொழுது, தர்ப்பணம் செய்ய வேண்டிய நேரங்கள் என்ன, இதை பற்றி தான் ரொம்ப விளக்கமாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பரிகாரங்கள்லாம் வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து டைப் பண்ணலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானி வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சித்திரை அமாவாசை நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு நாளிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். 12 மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு மே 7ஆம் தேதி அன்று இந்த நாளில் வந்து இன்று வந்திருக்கிறது. இந்த சித்திரை அமாவாசையானது சூரியன் வந்து உச்சம் அடையக்கூடிய மாதத்தில் வருவதனால இந்த மாதத்தை வரக்கூடிய அமாவாசை வந்து மிகவும் சிறப்பானதாகவும், இந்த அமாவாசை தேதி நேரங்கள் எப்பொழுது எப்போது வந்து தர்ப்பணம் செய்யணும் இது குறித்து நம்ம இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதன்படி அவங்கவுங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திதி தர்ப்பணத்தெல்லாம் வந்து கொடுத்துருங்க. அமாவாசை திதியானது எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மே 7ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை என்று இந்த திதியானது எந்த நேரத்தில் ஆரம்பிக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 11:17 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்குகிறது. அதே போல் இந்த திதியானது எப்போ முடிவடையுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள், அதாவது மறுநாள் நாளை புதன்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா மே 8ஆம் தேதி அன்று 9:20 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதியானது வந்து முடிவடைகின்றன. அதாவது இந்த காலை 9ல இருந்து 20 நிமிடங்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திதியானது முடிவடைய இருக்கிறது. இந்த மே மாதத்தில் 7ஆம் தேதி முன்பகல், அதாவது இன்னைக்கு தாங்க, இன்னைக்கு முன்பகல் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதியானது வந்து தொடங்கி இருக்கிறது. அதனால் இந்த அடுத்த நாள் காலை வந்து முடியிருக்கிறது. எனவே அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையா அல்லது புதன்கிழமையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தேகங்கள்லாம் இருந்து கேட்டீங்க. அது வந்து செவ்வாய்க்கிழமை தான் நீங்கள் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு உகந்த நாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. அமாவாசை திதியானது காலை 11 மணிக்கு தொடங்கி நீங்கள் புதன்கிழமை காலையில் 9:19 மணிக்கு வந்து முடிவாவதுனால இந்த அமாவாசை திதி வந்து முடிந்த பிறகு மதியம் தர்ப்பணம் அல்லது படையல் வந்து செய்யக்கூடாது. அதனால தாங்க இந்த அமாவாசை திதியை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது இன்னைக்கு தாங்க 11 மணிக்கு மேலே வந்து தொடங்கி நம்ம வந்து இன்று வந்து அமாவாசை தர்ப்பணம்லாம் வந்து செய்து கொள்ள வேண்டும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மே 7ஆம் தேதி காலை 11 மணிக்கு வந்து செய்யலாம். அதேபோல் சூரியன் உச்சம் பெறக்கூடிய நாளில் சித்திரை அமாவாசை திதி தோன்றுவதனால சூரியனுக்கு நேர் வைத்து வழிபாடுகளை செய்வது மிக மிக உகந்ததுன்னு சொல்லப்படுறாங்க. அந்த கிரகங்களினுடைய பயிற்சி மற்றும் ஒவ்வொரு ராசியிலும் வந்து சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் ஒன்றாக சேரக்கூடிய நாள் தான் அமாவாசை. எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை மேசம் ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றும். அதாவது மேச ராசியில் செவ்வாயினுடைய வீட்டில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சந்திரன் மேச ராசியில் வந்து பயிற்சியாகும் பொழுது சித்திரை அமாவாசை திதிகள் தோன்றும். மாதிரி அமாவாசை நாள் அப்படின்னாவே நம்மளுடைய முன்னோர்களுடைய நினைவு தான் நமக்கு ஃபஸ்ட்டு வரும். அதே போல் இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா மிக மிக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகவும் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக நம்ம நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த தினத்தில் வந்து செய்வோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தீய சக்திகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை நாளில் தான் வந்து குடிக்கொள்ளும்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை நாட்களில் வந்து வெளியிலலாம் வந்து அதிகமாக போகக்கூடாது. அந்த இரவு நேரம் வந்து சாயங்காலம் பொழுது வந்து சாய்ந்ததுக்கு பிறகு 6, 6:30க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு வந்து வெளியே போகக்கூடாது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து செல்லும் பொழுது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் வந்து செய்து கழிச்சு போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, திருஷ்டி கழிப்பது அப்படின்னு. அதெல்லாம் வந்து நம்ம செய்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்வினை தாக்கங்களானது வந்து குறையும். ஸோ அதனால தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அமாவாசை நாட்களில் வந்து செய்து கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை வந்திருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே துர்க்கையம்மனுடைய வழிபாடுகள் நம்ம வந்து செய்வோம். அப்படி செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிதரமான ஒரு பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனுடன் சேர்த்து அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்கனால இன்னும் பல மடங்கு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த அமாவாசை நாட்களில் துர்க்கையம்மனுடைய வழிபாடுகளையும் செய்து கொள்ளணும். அதுவும் இந்த ராகு கால நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கையம்மனுக்கு அந்த எலுமிச்சம் பழத்தால் ஏற்றக்கூடிய அந்த தீபத்தை மறக்காமல் அனைவருமே வந்து ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்க. ஆலயங்களுக்கு செல்ல முடியறவங்க ஆலயத்தில் போயிட்டு இந்த தீப வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். முடியல அப்படிங்கிறவங்க வீட்டில் இருந்தே கூட துர்க்கையம்மனுடைய படத்தையோ இல்லை சிலைகளோ ஏதாவது நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வைத்து கூட இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடுகளை செய்து கொள்ளலாம். ராகு கால நேரத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு செய்தால் துன்பங்கள் நீங்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உலகினுடைய சக்தியாக விளங்கக்கூடியது பார்வதி தேவி என ஆன்மீகம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அனைத்து தெய்வங்களுக்குமே சக்தியாக விளங்கக்கூடிய பார்வதி தேவியை புகழ்ந்து பல புராணங்கள் வந்து பாடப்பட்டுள்ளன. இந்த பூமியில பெண்களாக பிறந்த அனைவருமே பார்வதி தேவியினுடைய அம்சம் என புராணங்கள் சொல்லப்படுது.
பார்வதி தேவியினுடைய முக்கிய அம்சமாக அனைவரும் வணங்கக்கூடிய தெய்வமாக விளங்குபவர் துர்கா தேவி. சக்தி தேவிக்கு இணையான சக்தி கொண்டவர் இந்த துர்கா தேவி. துக்கங்களை போக்கக்கூடியவர் என்பதனால இவருக்கு துர்க்கை என்று பெயர். யாராலுமே இவரை வெல்ல முடியாது என இவரது பெயருக்கு அர்த்தங்கள் உள்ளன. இந்த துர்கா தேவியினுடைய வழிபாடுகளை மிகவும் உன்னதம் நிறைந்தவை. குறிப்பிட்ட நேரம் காலங்கள் இல்லாமல் அனைத்து நேரங்களிலுமே இவரை வழிபாடுகளை வந்து செய்யலாம். சிவபெருமான் கோயில்களில் துர்கா தேவிக்கென தனி சிலையும் இடமும் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மன் வழிபடுவது அதிக பலமும் நல்ல பலன்களும் வந்து கொடுக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. உத்தர தெய்வமான இந்த துர்க்கையை வந்து தீமைகளை அழித்து கெட்ட குணங்களை நீக்கக்கூடியவர். கெட்டவை அனைத்தையுமே அழிக்கக்கூடிய தொழிலை துர்க்கை செய்து வருவதனால அவருக்கு ராகு கால வேளையில வழிபாடு நடத்தப்படுகிறது. இந்த ராகு கால துர்க்கை அம்மன் விரத வழிபாட்டிற்கு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சிறந்த நாளாகும். விரத வழிபாடு சிறப்பு என்றாலுமே இந்த குறிப்பிட்ட நாளில் துர்க்கை அம்மனுக்கு விரதங்களை இருந்து வழிபட்டால் கடினமாக இருக்கக்கூடிய காரியங்களும் விரைவில் வந்து ஈடேறும் என்பது ஐதீகம். செவ்வாய்க்கிழமை என்று மாலை 3 மணி முதல் 4:30 வரை வந்து பார்த்திங்கன்னா ராகு கால நேரங்களாகும். அதனால் இந்த அமாவாசை நாளும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னும் அதீத பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஸோ அதனால் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் சிறப்பு கோயிலாக இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய கோயிலாக இருந்தாலும் சரி, கோயிலில் வீட்டில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி வழிபாடுகளை செய்யலாம். எலுமிச்சம்பழத்தில் தீபங்களை ஏற்றி நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனிடம் முறையிடலாம். இந்த துர்க்கை அம்மனுக்கு வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னாவே எலுமிச்சம்பழத்தில் ஏற்றுவது தான் ரொம்ப சிறந்தது. எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும், திருமண தடைகளும் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த ராகு காலத்தில் இந்த பூஜைகளை வந்து செய்வோமானால் இந்த பூஜை மற்ற நேரங்களில் செய்யப்படக்கூடிய பூஜையை விட அதற்கான பலன்கள் மிகுந்ததாக வந்து கருதப்படுகிறது. அதற்கு ஒரு காரணமும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கு உரிய அங்காரகன் துர்க்கையை வந்து மங்கள சண்டிகையாக வந்து வழிபட்டு முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பலனை வந்து அடைந்திடலாம் அப்படிங்கிறதுனால அதனால தான் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து செய்யக்கூடிய ராகு கால துர்க்க பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் திருமண தடைகள் நீங்குதல், செவ்வாய் தோஷங்கள் அகலுதல், இந்த மாதிரி பீடைகள் விலகுதல், காரிய சித்தி, பகை விலகுதல் போன்ற நன்மைகள் ஏற்படும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமைகளில் மஞ்சள் நிற பூக்களான தங்க அரளி, சாமந்தி, நந்தி வட்டை ஆகிய மலர்களை வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனைக்கும் மஞ்சள் நிற வாழைப்பழம், பலாச்சொலை, அதேபோல் மாம்பழம், மஞ்சள் வண்ண வெண் பொங்கல், அதேபோல் எலுமிச்சை சாதம், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து நிவேதானத்திற்கு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா காலை நேரத்தில் வந்து செய்துக்கோங்க.
அதற்கப்புறமாக இந்த மாலை வேளைகளில் வந்து பார்த்திங்கன்னா ராகு காலங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளையும் வந்து செய்து பலனடைந்து கொள்ளுங்கள். இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உகந்தது. செவ்வாய்க்கிழமையோடு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்குது. அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையானது அதீத பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஸோ அதனால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து திருமண தடைகள், செல்வங்கள் வேண்டும், கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம செய்து கொள்ளணும். அதே போல் மாலை நேரத்தில் நம்மளுடைய பூஜைகளை செய்வோம் இல்லைங்களா, அப்பொழுது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை செய்துட்டு அந்த எலுமிச்சம்பழ தீபத்தை ஏற்றிட்டதுக்கு பின்னாடி நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே ஒரு தீபத்தை ஏற்றிக்கொள்ளணும். அதற்கப்புறமா பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனைகளாக காமிக்கும் பொழுது வெண்கடுகை வந்து கலந்து நீங்கள் அந்த சாம்பிராணி தூபம் போடுவீங்க இல்லைங்களா, அதில் வந்து போட்டு நீங்கள் தூபங்களை வந்து காமிங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள் அனைத்துமே விலகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.